ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த மானுடர்களே, இப்புவி வாழ்வு என்பது மானுடர்களின் கர்ம நிலைகளை கடப்பதற்கு உதவிடும். எனினும் கர்மங்களை பெருக்குவதும் அதனைச் சார்ந்து வாழ்வதும் நன்றன்று. ஓர் மாபெரும் மாற்றம் என்பது பூமியில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இத்தருணத்தில் அனைவரும் விழிப்புணர்வுடன் செயல்புரிய வேண்டும். விழிப்புணர்வு குன்றுகின்ற தருணங்களிலெல்லாம் கர்மங்கள் பெருகிடும். மாயை என்பது அகமும் புறமும் சூழ்ந்து பணியாற்றிடும். ஓர் தீபச்சுடர் என்பது எத்தகைய பகுதிகளிலும் பொருத்தப்படலாம். எனினும் காற்றின் தன்மையே ஆதாரமாகும். அதீத காற்றினால் சுடர் பிரகாசிக்க இயலாது. காற்று அற்று போனாலும் சுடர் பிரகாசிக்க இயலாது. எனில் ஜீவன் எனும் சுடர் பிரகாசிக்க சமணமுற்ற வாயு அவசியமாகின்றது. ஒரு மனிதன் அனைத்து கர்மங்களிலிருந்தும் விடுபட வேண்டும் எனில் சமணமுற்ற வாயுவே அவசியமாகும். தசவித வாயுக்களில் சமான வாயு என்பது வாயுவினை சமணமுறச் செய்கின்ற தன்மையினை உடையது. மேலும் அனைத்து பஞ்சபூத மூலக்கூறுகளையும் சமணமுறச் செய்கின்ற தன்மையினை உடையது. ஓர் மானுட தேகம் என்பது தசவித வாயுக்களினாலும் ஏனைய பஞ்சபூத மூலக்கூறுகளினாலும் இயங்கும் தன்மையினை பெற்றுள்ளது. எனினும் வாயுவே பிரதான செயலாற்றுகின்றது. சமான வாயு என்பது சத்தியத்தின் வடிவமாகும். வாயுவினை தேகத்தினில் சமணமுறச் செய்கின்ற உன்னத சக்தியானது சமான வாயுவிடம் அமையப்பெற்றுள்ளது.
உயிர் சக்தியான சுத்த உஷ்ணமும் ஆன்ம ஆற்றலான குளிர்ந்த சக்தியும் சரிசமமாய் கலப்புற்றுள்ள சமான வாயு என்பது தட்சிணாயன காலத்தின் துவக்கத்தினில் அதீதமாய் வெளிப்படும். எனில் உதிக்கின்ற தட்சிணாயன புண்ணிய காலத்தினில் அனைவரும் உயரிய சமான வாயுவினை ஏற்று மாயைகளிலிருந்து விடுபட்டு கர்ம வினைகளை விழிப்புடன் கையாண்டு செயல் புரிய வேண்டும். உதிக்க உள்ள தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது பூமியின் ஆற்றல்களை பெருக்கி பூமியின் கர்வ கழிவுகளை நீக்க உள்ளது. எனில் அனைவரும் விழிப்புடன் செயல்புரிவது நன்று. தட்சிணாயன காலம் உதிக்கின்ற தருணத்தில் சமான வாயுவின் ஆற்றல் அதீதமாய் வெளிப்படும். உயிர் சக்தி என்பது பிராண காற்றினை காட்டிலும் சமான காற்றினை அதீதமாய் உணவாய் ஏற்று இயங்கிடும். இத்தருணத்தில் தேகம் என்பது சுத்த உஷ்ணத்தினால் பெருகிடும். சமணமுறும் உஷ்ணமும் காந்த சக்தி மிகுந்த ஆன்ம ஆற்றலும் மானுடர்களுக்கு பெரும் விழிப்புணர்வினை நல்கிடும். அனைவரும் உணரக் கடவது. தட்சிணாயன காலம் உதிக்கின்ற நிலையில் அனைவரும் சமான வாயுவினை வரவேற்று உடல் முழுவதும் பரவிடவே அனுமதியுங்கள். மாய நிலைகள் விலகுவதனை உணர்ந்திடலாம். சூரிய உதய நாழிகையில் வெளிப்படும் பூரண வாயுவினில் சமான வாயுவின் வெப்பம் மற்றும் ஆகாய மூலக்கூறுகள் சரிசம அளவினில் கலப்புற்றிருக்கும். இதனை உணர்ந்து ஏற்றிட முற்படுங்கள். சூரிய வழிபாடு பெரும் பலனை நல்கிடும். உதிக்கின்ற சூரியனை கண்டுணர்ந்து துதித்து போற்றி நீரெடுத்து நிலம் விடுத்து பிரார்த்திக்க கடவது. பின்னர் மூன்று முறை ஆழமாய் சுவாசித்து சமான வாயுவானது தேகம் முழுவதும் பரவிட வேண்டும் என்றே எண்ணி செயலாற்றிடல் வேண்டும். இரு கரங்களிலும் தனித்த நிலையில் ஐந்து விரல் நுனிகளையும் ஒன்றிணைத்து பஞ்சபூத ஆற்றல்களால் நிறைந்த தேகமானது சமான வாயுவினை ஏற்று அனைத்து நிலைகளிலும் சமணமுற வேண்டும் என்றே பிரார்த்திக்க கடவது. ஒரு திங்கள் இவ்விதம் செயலாற்றிட சமான வாயு என்பது அதீதமாய் உள் ஏற்கப்படும். அனுதினமும் சூரிய உதய நாழிகையில் ஒரு சில மணித்துளிகள் சூரியனை பிரார்த்தித்து சமான வாயுவினை உள்ளேற்று தேகம் முழுவதும் பரவிடவே உணர்ந்து செயலாற்றிடுங்கள். அன்பான எமது கோரிக்கைதனை ஏற்று உகந்த செயலாற்றி உடல் முழுவதும் சமான ஆற்றல்களால் நிறைக்கப் பெற்று மாயையிலிருந்து விடுபட்டு பல்வேறு கர்ம பதிவுகளையும் அழித்து செயலாற்றிட யாம் அருளி உள்ள உன்னத நிலையினை அனைவரும் உணர்ந்து ஏற்று பலன் பெற கடவது. பூரண நல் ஆசிகள்.